வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். கொஞ்சம் கதைப்போம்ல இன்றைக்கி எதை பற்றி கதைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து திருச்செந்தூர் போயிருந்தோங்க. ஸோ அந்த ஜேர்னி பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட கதைக்க போகிறேன். அப்படியே வந்து நம்ம டவுன் ஹாலுக்கு வந்து காந்திபுரம் பக்கத்தில் டவுன் ஹால் இருக்குது. ஸோ அங்கே அப்படியே காரப்பூரி வித்துட்டு இருந்தாங்க. காரப்பூரி சாப்பிட்டுட்டு நம்ம டி நகர் எப்படியோ அந்த மாதிரி இங்கே டவுன் ஹால் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டி நகரில் எப்படி ஸ்ட்ரீட்ஸில் வந்து கூட்டம் இருக்குமோ, நைட் வாக் எவ்வளோ சூப்பராக இருக்குமோ அந்த மாதிரி நைட் ஸ்ட்ரீட்ஸ்லாம் ஸ்ட்ரீட் ஃபுட் நிறைய இருக்கும். ஸோ வந்து நிறைய வந்து கடைங்க கடை வீதிங்கெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ அப்படியே வந்துட்டு வாக் பண்ணிட்டு, அதுவும் நைட் வாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி வேறு பௌர்ணமிங்க, சூப்பராக இருந்ததுன்னு வாக்கில் வந்துட்டு நிறைய போயிட்டு அதுக்கப்புறம் பஸ் வர வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பஸ் வந்துருச்சு, அப்படியே ஏறிட்டோம். நாங்கள் வந்து மேபி ஒரு 10:30 10 o'clock around அந்த டைமில் ஏறிருப்போம். மார்னிங் வந்து 5:30க்கு ரீச் ஆகிட்டோம். அப்படியே திருச்செந்தூருக்கு வந்து போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போனோம். அங்கே வந்துட்டு ரனைசான்ஸ் புதுப்பிக்கிற ஒர்க் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ கோயிலை வந்துட்டு எங்களால் பார்த்தோம். பட் ஆனால் வந்துட்டு ஓகே நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒர்க்ஸ் நிறைய போயிட்டு இருந்தது, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் போயிட்டு இருந்ததுனால வந்துட்டு அந்த 100 ருபீஸ் டிக்கெட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு கொலாப்ஸ் பண்ணி காலைல 8:30 மணிக்கு நின்ன லைனில் 1 மணிக்கு தான் வெளியில் வந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ வந்துட்டு கன்ஃபியூஸ்டாக இருந்தது அந்த இடமே வந்துட்டு. அப்படியே பீச் சைடில் நிறைய வந்து கடலாக போட்டிருந்தாங்க. அவுட் சைடு வெளில பீச்சுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த இதில் பிளாட்ஃபார்மில் அங்கே வந்துட்டு காரப்பொரி, மாங்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு குட்டி பசங்களுக்கு பொம்மைங்க அந்த மாதிரி நிறைய இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே மாங்காய் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்டுட்டு தென் வந்து லைனில் சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. அங்கே வந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு நடந்து போயிட்டு அங்கே போனால் அங்கே வந்து நல்லா கூட்டம் இருந்ததுங்க. வெதர் அன்றைக்கின்னு பார்த்தா சூப்பராக இருந்தது, ரொம்ப சன்னியாகவும் இல்லை, ஓரளவுக்கு வெதர் வந்து விண்டியாக இருந்தது. ஸோ அப்படியே பீச்சுக்கு போயிட்டு நல்லா கொஞ்சம் ஆட்டெல்லாம் போட்டுட்டு அங்கேயும் பீச்லேயும் நிறைய இருந்தாங்க. ஸோ போலீஸ் அப்பப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப உள்ளே போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க டியூட்டி அவங்க கரெக்டாக பார்க்குறாங்கங்க. தென் வந்துட்டு அப்படியே பீச் சைட்லாம் போயிட்டு முடிச்சுட்டு ஃபோனில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அலை மேலே அடிச்சு மேலே அடிச்சு ஃபோன் ஆக மொத்தம் ஒரு சைடு நனைஞ்சே போச்சு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நடந்து போயிட்டு இருந்தோம். சரி எதுக்கு சும்மா இருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், உட்காந்து என்ன பண்ணிட்டு இருந்தோம், அந்த குட்டி வயசில் மணல் வீடெல்லாம் விளையாடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சேன். பட் ஆனால் வரல. அது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் உள்ளே போயிட்டு போட்டிருப்பேன். தென் வந்துட்டு அங்கேயும் காரப்பொரி விற்றாங்க. நமக்கு காரப்பொரி ரொம்ப இஷ்டங்களா. ஸோ வந்து அப்படியே காரப்பொரியும் வந்துட்டு அங்கே அந்த ஒரு அண்ணா வித்துட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா கிட்ட சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இதாங்க நான் சொன்னது வந்து மண்ணு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணு வீடு வரல, கடைசியில் எதுவுமே வரல. அங்கே அப்புறமேட்டுக்கு ஐயா கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஐயா கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப லாங்குங்க, நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. தென் வந்துட்டு இங்கே வந்து பஜார் போட்டுருந்தாங்க. டெம்பிள் எல்லா கோயிலையும் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த பூ இருந்தது. நெக்ஸ்ட்டு வின்சிம்ஸ் இருந்தது, கண்ணாடி, அதுக்கப்புறமேட்டுக்கா கயிறுங்க எல்லாமே இருந்தது. உங்களுக்கு யாருக்கு வந்து திருச்செந்தூர் முருகன், நமக்கு முருகன்னாவே பிடிக்குங்க. உங்களுக்கு யார் யாருக்கு முருகன் பிடிக்குமோ அந்த இந்த வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தென் ஒரு லைக்கும் போட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் இந்த நிறைய வந்துட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு நிறைய நிறைய வந்துட்டு இந்த பூ இருந்தது, அந்த மாதிரி நிறைய வந்துட்டு அந்த கிளாத் விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா விபூதி, அதுக்கப்புறம் சர்பத்து, அந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு யோசிச்சோம் கோயம்புத்தூருக்கு. சரி ஓகே மதுரை பக்கம் தான் இருக்குது, ஸோ மதுரை போயிட்டு வந்துட்டு கோயம்புத்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கோயம்புத்தூர் மதுரை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. அங்கே போகிற வழியில் தான் வந்து இந்த ஆறுலாம் பார்த்தோம். இந்த ஆறு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, சரியாக ஞாபகம் இல்லை. பட் ஆனால் வந்து ஃபெமிலியரான ஒரு ஆறு தான். அதெல்லாம் பார்த்துட்டு போனோம். இந்த ஆறு வந்துட்டு நிறைய டைம் நம்ம தமிழ் புக்லேருந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு சின்ன வயசு சோசியல் புக்லேருந்து எல்லாமே படிப்போம். எனக்கு டக்குன்னு வந்து இந்த ஆறு பேர் ஞாபகம் இல்லைங்க.
ஸோ வந்துட்டு இப்படியே போயிட்டுருந்தோம். அப்புறமேட்டுக்கா வந்து அந்த தூத்துக்குடி சைட்லலாம் நிறைய உப்புலாம் வந்து உப்பு துறைமுகத்துலாம் இந்த உப்புலாம் எடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்துட்டு இந்த பிளேஸ்லாம் வந்துட்டு உப்பு எடுக்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. தென் அதெல்லாம் சின்ன வயசில் பார்த்ததுங்க. திருப்பி இப்போ ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். அந்த நாள் ஞாபகம் வந்தது என்ற மாதிரி வந்துட்டு மெமரிஸ்லாம் அப்பப்போ வந்து வந்து போயிட்டு இருந்தது. நமக்கு ஆஸ் யூஷுவல் ஜன்னல் சீட்டு அப்படின்றதுனால நமக்கு எல்லாமே வீடியோஸ்லாம் ஓரளவுக்கு எடுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டு இருந்தோம். இதில் என்ன ஒரு கூத்துன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் இங்கே இருந்துட்டு கோயம்புத்தூர் போகிறதுக்காக பஸ் ஏறி மதுரை ஓகே ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ வந்துட்டு மதுரைக்கு போகிறதுக்காக ஏறினோம். அப்போ வந்துட்டு நாங்கள் ஒரு 4 ஹவர்ஸ் ட்ராவலுக்கு வந்துட்டு ரொம்ப நேரம் ட்ராவல் ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு அதுவே டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ மதுரைக்கே நாங்கள் 8:30க்கு தான் ரீச் ஆயிருந்தோம். அங்கே கோயில் வந்து 9 o'clock close பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து அன்றைக்கி பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டாக தான் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் நிறைய கூட்டம் இருந்தது. ஸோ அந்த வீடியோ வந்துட்டு நான் நெக்ஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ட்ராவல் இருந்தது பார்த்தீங்களா, இது வந்துட்டு ஒரு 1.5 டேஸில் போயிட்டு வர மாதிரி இருந்தது. எல்லோரும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.